முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார திருப்புகழ் தேவனூர் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். அடியேன் அவா அடங்க பெற்று மோன வீட்டை அடைந்து இன்புற்று இருக்க அருள் புரிய வேணுமையா என்று பாடுகின்றார். வாரீர் நாமும் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் அருநாளும் ஆறுமாய சஞ்சலங்கள் வேரதா விளங்குகின்ற வேரதா விளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த கலையான ஈறு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு இயம்பல் இன்றி ஒரு தானாய் ஒரு தானாயாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி மோன வீடடைந்தொருங்கி யான் அவா அடங்கையன்று பெறுவேனோ யானவா அடங்கையன்று பெறுவேனோ மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சண்ட வித தாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலம் கொழுந்து வால சோமன் நஞ்சு பொங்கு பகுவாய
சீறு மாசுணம் கரந்தையாறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்ப அலங்கல் புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைஞ்சு தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரஞ்சு பாரின் மீது வந்திரஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஒரு தானாயாவுமாய் மனம் கடந்த மோனவே டடைந்தொருங்கி மோனவீடடைந்தொருங்கியான் அவ அடங்கையன்று பெறுவேனோ யானவ அடங்கையன்று பெறுவேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஆ. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளுக்கு அரகரூஹரம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். பகைமை பேசி வந்து எதிர்த்து போரிட்ட சூரர்களின் சேனை அழிய கலங்கள் செலுத்தப்படும் கடலின் மீது சினம் கொண்டு வேகம் கொண்டு ஒழுங்காக செல்லக்கூடியதான வெற்றி வேலினை ஏந்தியவரே, கொன்றை மலர் மாலை, தும்பை மலர் மாலை, வில்வத்தளிர், இளம் திங்கள், நஞ்சு நிறைந்து பிளந்த வாயோடு சீறுகின்ற பாம்பு, திருநீற்று பச்சை, கங்கை நதி, திருசடையில் வைத்த சிவபெருமான் சிவ பரம்பொருளின் குருநாதரே, கடப்ப மலர் மாலையை அணிந்தவரே, தேவர்கள் எல்லோரும் திரண்டு இந்த பூலோகத்திலே வந்து வணங்குகின்ற தேவனூர் என்னும் திருத்தலத்தில் அருள் விளங்க வந்து அமர்ந்த பெருமையில் மிக்க தெய்வமே, துன்பங்கள் அனைத்தினுக்கும் காரணமாக விளங்குகின்ற 96 தத்துவங்களுக்கு வேறாக விளங்குகின்றதும் வேதங்களின் உட்பொருளையும் ஆகமங்களின் உட்பொருளையும் கடந்ததும் உபதேச கலையாகிய சித்தாந்தத்தாலும் முடிவாக கூறுதற்கு இயலாத பெரும் தெய்வமாயிருந்த நன்மை தரும் பொருளை எங்கு இருந்தது, எப்படி இருந்தது என்று காரணம் காட்டி சொல்ல முடியாத நிலையில் தனக்கு ஒப்புதல் இல்லாததாய் உலக உயிர்கள் உலக பொருள்கள் எல்லாமாகவும் விளங்குவதை மன உணர்வை கடந்ததான மௌன வீட்டில் அடைந்து ஒரு நெறிய மனம் வைத்து அவா அடங்கிய நிலையை அடியேன் பெறுவது என்னால். நமது ஐந்து இந்திரியங்கள் பக்குவப்பட்டு ஒரு மௌன நிலையிலே அமைதியான இடத்திலே அமர்ந்து முருகப்பெருமானின் நாமத்தை மனதினால் தியானம் செய்யும் நாள் எப்பொழுது என்று கேட்கிறார். ஆக காமம் அந்த ஒழிந்தாலன்றி மனம் அடங்காது. மனம் அடங்காவிட்டால் மோட்சம் இல்லை. ஆகவே மனம் பக்குவப்பட்டு ஓரிடத்திலே அமர்ந்து அந்த முருகப்பெருமானை தியானம் செய்து அவன் திருவடி பேருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா.